வணக்கங்க, என் பேர் சங்கீதா. நான் கடந்த 7 வருஷமாக ஆட்டோ டிரைவராக இருக்கிறேன். நான் கோவை கவுண்டம்பாளையம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வசித்து வந்துட்டுருக்கிறேன். எனக்கு 2 ஆண் குழந்தைகள். ஒருத்தர் பேர் விஜய் பிரசாத், பிஎஸ்சி ஃபிசிக்கல் எஜுகேஷன் படிக்கிறாரு, ஃபஸ்ட் இயர் காலேஜ். இன்னொருத்தர் வந்து 10th government ஸ்கூலில் படிச்சுட்ருக்காரு. எனக்கு வந்து நான் ஒரு சொந்த நிலத்துல, எங்கள் தாத்தாவோட பூர்வீக நிலத்துல நான் வீடு கட்டிகிட்டு இருந்தேன். வீடு கட்டினேன். அந்த இடத்துல அந்த வீடு கட்டின திட்டத்தின் மூலியமாக 2,10,000 ரூபாய் எனக்கு மானிய லோன் கொடுத்தாங்க. அந்த மானிய லோன் கொடுத்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அது போக நான் 5 லட்ச ரூபாய்க்கு கூட்டுறவு வசதி வாரியத்தில் அவங்களும் எனக்கு வீடு டாக்குமெண்ட் வச்சு ஒரு லோன் போட்டு கொடுத்தாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நான் சிறுக சிறுக சேர்த்தி வச்ச பணமும் அது எல்லாம் போட்டு நான் ஒட்டுக்கா வீடு கட்டியிருந்தேன். நான் ஆட்டோ ஓட்டி எனக்கு லோக்கல்லையே தான் நான் ஆட்டோ ஓட்டியிருக்கேன். இந்த லோக்கல்லையே ஆட்டோ ஓட்டி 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 ரொம்ப இந்த கஷ்டம் நஷ்டங்கள் என்னென்னன்ட்டு எனக்கு இதில் இருந்து தெரிஞ்சிருக்குது. நான் இன்னி வரைக்கும் வெளியூர் கூட நான் போனதில்லை, எங்கேயுமே பக்கத்தில் கூட நான் போனதில்லை. எனக்கு வீடு விட்டால் ஆட்டோ, ஆட்டோ விட்டால் வீடு, இதுவே தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் இதில் வந்து நான் டெல்லிங்கிறத நான் கனவுல கூட இன்னி வரைக்கும் நினச்சதில்லை. அந்த கனவு வந்து இன்றைக்கி நனவாக இருக்குது. இப்போ குடியரசுத் தலைவர் எனக்கு தேநீர் விருந்து சாப்பிட்றக்காக என்னை அழைச்சிருக்கிறாங்க. அதை கூட நான் இது இன்னி வரைக்கும் கனவா நனவான்ட்டு எனக்கு தெரியல. அது என்ன ஏதுன்ட்டு எனக்கு இன்னி வரைக்கும் தெரியல. அது எப்படி இருக்கும், என்னென்னவா இருக்கும், அந்த நாடு எப்படி இருக்கும், அந்த ஊர் எப்படி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு ஒரு இதாக இருக்குது. ஏன்னா நான் இதுக்குள்ளாரையே பார்த்தாச்சு, சிட்டிலேயே இருந்து இருந்து பார்த்தாச்சு. இருந்தாலும் அது வந்து அவர் அழைப்பு விடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னி வரைக்கும் இங்கேருந்து வெளியே எந்த வெளியோட நாகரிகங்கள் எப்படி என்னங்கிறது எனக்கு தெரியாது இன்னி வரைக்கும். அது வந்து எப்படி இருக்குங்கிறது கூட நான் கனவு கூட காண்டதில்லை. அதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்குமாங்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு லேடி டிரைவரெல்லாம் இதெல்லாம் நினைக்கவே கூடாது. நம்மளுக்கு வீடு, சாப்பாடு செய்கிறது, இந்த ஆட்டோ ஓட்டுறது இதோடு நம்மளுக்கு முடிஞ்சிடும். ஆனாலும் இன்றைக்கி எல்லாமே நிறைவேற்றிருக்குது. அதுக்காக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய ஆட்டோ லேடி டிரைவர்களுக்காக ஒன்றே ஒன்று நான் சொல்ல விரும்பிக்கிறேன். அவங்களுக்கும் அதே எனக்கு கிடைச்ச எல்லாமே அவங்களுக்கும் கிடைக்கணுன்ட்டு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஆட்டோ ஃபீல்டில் வந்து நிறைய தொல்லைகள், நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதை எல்லாமே கவர்மெண்ட் அரசு, தமிழக அரசு பார்த்து கொஞ்சம் எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணி கொடுக்கணுன்னு நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எல்லாருக்குமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாம் நைட் வரைக்கும் வண்டி ஓட்டுறாங்க, எல்லா லேடியுமே எல்லா கஷ்ட நஷ்டங்களுமே எல்லாம் பழகி ரொம்ப வண்டி ஓட்டுறாங்க. கொஞ்சம் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பு கொடுக்கணுன்ட்டு எல்லாத்தையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.